இன்றைக்கி இந்த வீடியோவில் தமிழ் புத்தாண்டு பலன்கள் துலா ராசிக்கார நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். துலா ராசியில் பிறந்த நேயர்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 2025 தமிழ் புத்தாண்டு உங்களோட ராசிக்கு எப்படி அமைந்திருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கிரகநிலைகள் கிரக மாற்றங்களால் உங்கள் ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க, உங்களுக்கான பலன்கள் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஸோ துலா ராசிக்காரங்க சித்திரை 3 4 பாதம், ஸ்வாதி விஷாகம் 1 2 3 பாதம் பிறந்தவங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு இந்த ஆண்டு பிறக்கும் போது கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ராசியில் சந்திரன், பஞ்சமஸ்தானத்தில் சனி, ரணருண ரேகஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் புதன், கலஸ்தரஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சூரியன், அஷ்டமஸ்தானத்தில் குரு, தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய், அயனசயன போகஸ்தானத்தில் கேது. இந்த மாதிரி கிரகநிலைகள் இந்த வருடம் வந்து உங்களுக்கு வள வரப்போகுது. இதில் என்ன ஒரு சுவாரஸ்யம்னா, ரணருண ரேகஸ்தானத்தில் ராகு புதனோடு சுக்கிரன் வகரத்தோடு இருக்கிறாரு. இதெல்லாம் ஒரு பயங்கரமான ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். உங்களோட ராசிக்கு என்ன மாற்றம் பலன்களாக கிடைக்குங்கிறத இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எல்லாமே இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு கிரக மாற்றங்கள்லாம் வந்து இருக்குது. இந்த வருடம் என்னென்ன கிரக மாற்றங்கள் இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கிரக மாற்றங்கள்லாம் என்னென்னைக்கு வரும் அப்படிங்கிறதையும் இந்த வருடத்துக்கானதை தெரிஞ்சுக்குங்க. இந்த வருடம் 4வது மாதம் 26ஆம் தேதி அன்னைக்கு ராகு பகவான் ரணருண ரேகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதே போல் இந்த வருடம் அதே 4வது மாதம் 26ஆம் தேதி அன்னைக்கு கேது பகவான் அயனசயன போகஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதுக்கப்புறமா ஜூலை மாதம் 2ஆம் தேதி இந்த வருடம் சனி பகவான் மகர நிலையில் ஆரம்பமாக போகிறாரு. அதுக்கப்புறம் இந்த வருடம் நவம்பர் மாதம் 17ஆம் தேதி அன்னைக்கு சனி பகவான் மகர நிவர்த்தி அடைகிறாரு. அதுக்கப்புறமா அடுத்த வருடம் 2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதி அன்னைக்கு சனி பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து விலகி ரணருண ரேகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதுக்கப்புறம் இந்த வருடம் மே மாதம் 11ஆம் தேதி குரு பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாகிஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் இந்த வருடம் அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி குரு பகவான் பாகிஸ்தானத்திலிருந்து தொழிற்ஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதுக்கப்புறம் இந்த வருடம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவம்பர் மாதம் 18ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் வந்து வக்ரத்தை வந்து ஆரம்பமாக போகிறாரு. அப்புறம் இந்த வருடம் 12வது மாதம் கரெக்டாக 21ஆம் தேதி அன்னைக்கு வகர நிலையில் இருக்கக்கூடிய குரு பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து விலகி பாகிஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் ஃபைனலாக இந்த தமிழ் வருடத்தில் அடுத்த ஆண்டு 2026 மார்ச் மாதம் 17ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் வகர நிவர்த்தி ஆகிறாரு. இந்த மாதிரி இந்த தமிழ் வருடத்தில் இத்தனை கிரக மாற்றங்களானது இருக்குது. இந்த கிரக மாற்றங்கள், கிரக நிலைகள் இதனோட அடிப்படையில் நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் என்னங்கிறத ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அந்த பலன்களை தான் இப்போ நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். துலா ராசிக்கார நேர்கள் உங்களுக்கு என்ன பலன்கள் இந்த வருடம் கிடைக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க, இந்த வருட பலன்கள் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஆக்சுவலி அனைவரையும் சரிசமமாக மதித்து நடத்துறதுல துளாராசி அன்பர்கள் வல்லவர்களாக இருப்பீங்க. இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு குடும்பத்தில் இந்த வருடம் நிம்மதியானது நிலவோ. குடும்பத்தினரோடு சந்தோஷமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் இருப்பீங்க. குடும்பத்தோடு சந்தோஷமாக பொழுத கழிக்கிற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் உங்கள் மதிப்பு மரியாதையானது உயரும். தாயுடைய உடல்நிலை கூட சீர்படும். உற்றார் உறவினர்கள், குறிப்பாக மாமன் வகையில் இருந்து வந்த கசப்புகள் நீங்கி சுமூகமான உறவு இந்த வருடம் உண்டாகும். புதிய வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். சிலர்லாம் நீங்கள் குடியிருக்க வீட்டை விட்டு சற்று கூடுதல் வசதியோடு வீடுகளுக்கு மாற முடியும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். தெளிந்த அறிவால் சமுதாயத்தில் உயர்ந்த இடத்துல வைத்து புகழ்படுற மாதிரி சூழ்நிலை அமையும். மேலும் சமுதாயத்திற்கு நல்ல வழிகாட்டியாகவும் இருப்பீங்க. ஆக மொத்தம் இந்த வருடம் உங்களுக்கு நீங்கள் நினைத்தாற் போல இருக்கும் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் உங்களில் சிலருக்கு வெளியூர் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய நிலையானது ஏற்படும். பொருளாதாரம் கூட படிப்படியாக உயரும். அதனால் பழைய கடன்களை அடைக்க தொடங்கலாம். அனாவசிய செலவுகள் குறைத்து அவைகள் சுப செலவுகளாக மாற்றுவதற்கு முயற்சி பண்ணுங்க. ஆன்மீகத்தில் கூட பற்றிருக்கக்கூடிய உங்களுக்கு பெரியோர்களை சந்தித்து ஆசைகளை பெறுவது இந்த வருடம் முடியும். மெயினாக தியானம், யோகா போன்றவற்றில் பற்று ஏற்பட்டு அதில் சாதனைகள் வந்து நீங்கள் செய்வீங்க. உங்களுடைய மனபலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சற்று குறையும். அதை மட்டும் குறையாமல் பார்த்துக்குங்க. அனாவசிய விஷயங்களில் மனதை குழப்பிக்கொள்ளக்கூடாது. சிறிய அளவில் பொருளிழப்பு ஏற்பட்டாலும் அதை எப்படி சரி பண்ணலாங்கிறத பார்க்கணும். சிலருக்கெல்லாம் விஷ சந்துகளால் ஏற்படக்கூடிய உபதைகள் வந்து இருக்குது. அதனால் பார்த்து கவனமாக இருக்கணும். மெயினாக மருத்துவ செலவு உங்கள் ராசிக்கு உண்டாகும். அதுக்காக தான் வந்து எச்சரிக்கையாக இருங்கங்கிறத சொல்கிறேன். அப்புறம் உங்களுடைய நுண்ணறிவானது வெளிப்படும். மேலும் பேச்சு திறமைக்கு மதிப்பானது ஏற்படும். புதிய யுக்திகளால் பணம் சம்பாதிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். உங்களுக்கு கீழ் வேலை செய்பவர்களை அரவணைத்து செல்வது நல்லது.
செயல்களில் பொறுமையோடு செயலாற்றினீங்கன்னா வெற்றியோடு முடிக்க முடியும். ஷேர் மார்க்கெட் போன்ற துறையில் பெரிய லாபத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்க முடியாது. அப்படி எதிர்பார்க்க முடியாதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட நீங்கள் இப்போ ஷேர் மார்க்கெட்டில் அதிக அளவு இன்வெஸ்ட் பண்ணக்கூடாதுங்கிறத புரிந்துக்குங்க. இது உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. அதுக்கப்புறம் நீங்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா பயணங்கள் செய்வது அமையும். அப்படி செய்தீங்கன்னா பணவரவு காண முடியும். பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு காண முடியாவிட்டாலும் தற்காலிக தீர்வு கிடைக்கும். அலுவலகங்களில் வேலை பளு சற்று கூடுதலாக இருக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். மற்றவர்கள் பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு நடந்து கொள்வீங்க. கொடுத்த பொறுப்புகளை தட்டி கழிக்காமல் பொறுப்போடு நிதானத்தோடு செய்து முடிக்கணும். இது உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய துலா ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் சொல்லப்பட்ட மாபெரும் எச்சரிக்கை. அப்புறம் வியாபாரம் செய்பவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரம் செய்பவர்களுக்கு எதையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்யணும். காரியங்கள் அனைத்தையும் உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வைத்து கொள்ளணும். கூட்டாளிகளோடு கலந்து ஆலோசித்த பிறகு முக்கிய முடிவுகள் எடுக்கணும். பண விஷயங்களை எச்சரிக்கை தேவை. பண விஷயங்களில் தான் நீங்கள் எந்த ஒரு முடிவையும் அவசரப்பட்டு எடுக்கக்கூடாது. அப்புறம் அரசியலில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு உங்கள் செயல்களை திட்டமிட்டு இந்த வருடம் செயல்படுத்தணும். மக்களுடைய பிரச்சனைகளில் கவனம் செலுத்தணும். சம்மந்தமில்லாத விஷயங்களை உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கக்கூடாது. அதை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு அரசியல் வாழ்க்கையில் எந்த பாதிப்பும் ஏற்படாது. அப்புறம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு புகழ் கூடும். எதிர்பார்த்த இடங்களிலிருந்து உதவிகள் கிடைக்கும். உங்கள் முயற்சியும் உழைப்பும் வெற்றியை தேடித்தரும். நிதான போக்கில் பெரிய முன்னேற்றத்திற்கு வழியை தேடினீங்கன்னா கண்டிப்பாக தேடி வரும். அப்புறம் புதிய வாய்ப்புகள் வருவதை ஏற்றுக்கொண்டீங்கன்னா புகழோடு வருமானமும் பெற முடியும். ரசிகர்களால் எதிர்பார்த்த அளவுக்கு நன்மைகள் இருக்காது. அதனால் ரசிகர்கள் வகையில் எதையும் பெருசாக கண்டு கொள்ள வேண்டாம். இது கலைத்துறையில் இருக்கக்கூடிய துலா ராசிக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. அப்புறம் பெண்மணிகள் மன நிம்மதியை இந்த வருடம் காண்பீங்க. தெய்வ வழிபாட்டில் தர்ம காரியங்களை ஈடுபட்டிங்கன்னா இன்னும் நிறைய காண்பீங்க. புதிய சொத்து வாங்க ஆரம்ப கட்ட வேலைகளை இப்போ நீங்கள் துவங்கலாம். குடும்பத்தினரோடு சந்தோஷமாக பொழுதை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கழிக்க முடியும். அதே சமயம் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் யாரையும் நம்பி உங்களுடைய பணத்தை முதலீடு பண்ணக்கூடாது. அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் கணவரோடு ஒற்றுமை காண்பது, குடும்ப பொறுப்புகளை சிறப்பாக நிறைவேற்றுவது, இதெல்லாம் உங்களுக்கு இந்த வருடம் சாத்தியம். இந்த வருடம் பெண்களுக்கு ஒரு சுப வருடமாக அமைஞ்சிருக்கு. அப்புறம் ஃபைனலாக மாணவ மாணவிகளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவ மாணவிகளுக்கு நினைவாற்றல் இந்த வருடம் அதிகரிக்கும். கூடுதல் மதிப்பெண்கள் இதனால் பெறுவீங்க.
மனதிற்கு பிடித்த விளையாட்டுகளில் கேளிக்கைகளில் ஈடுபடலாம். பெற்றோர்களும் ஆசிரியர்களும் உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவாங்க. மேலும் நண்பர்களிடம் எச்சரிக்கையோடு நடந்து கொள்ளும். புதிய நண்பர்களோடு ஓரளவுக்கு மேல் நட்பு கொள்ள வேண்டாம். ஏன்னா அவங்க தான் உங்களை கவுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தம் மாணவர்கள் கொஞ்சம் ஒரு வகையில் மற்றவங்களோடு பழகிறதுல எச்சரிக்கையாக இருக்கணும். ஸோ இந்த வருடம் உங்களுக்கு இப்படி தான் இருக்க போகுது. இந்த வருடம் உங்கள் ராசிக்கான பலன்கள் வந்து என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை துலா ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப இந்த வருடம் நடந்து பயன்பெறுங்க. இந்த வருடம் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னென்னா, வெள்ளிக்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று ஸ்ரீ கருடனை வணங்கி வரணும். இதை நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். அப்புறம் நெய் விளக்கு ஏற்றணும். தினமுமே உங்கள் முன்னோர்களை வணங்கணும். வெள்ளிக்கிழமை தோறும் வில்வ இலையை கொண்டு சிவனுக்கு சாத்தி வழிபட்டு வந்தீங்கன்னா உங்கள் துக்கங்கள் சந்தோஷமாக மாறும். அப்புறம் மேற்கு தெற்கு ஆகிய திசைகள் அனுகூலமாக இருக்குது. சந்திரன் குரு சுக்கிரன் ஓரைகள் நன்மைகளை அள்ளித்தரும். ஏதாவது புது விஷயம் ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தால் இந்த ஹோரையில் இந்த திசையில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கான பலன்கள் இதுதாங்க குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ண பலனை நீங்கள் தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தெரிஞ்சு பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் துலா ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம்.